உடனுக்குடன் நேரலை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சுற்றுவட்டார பகுதியில் பலத்த சூறாவளி காற்றுடன் கனமழையானது பெய்தது. இதன் காரணமாக வாழை மரங்கள் வேரோடு அடி சாய்ந்துள்ளது. கனமழை காரணமாக 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் முறிந்து விழுந்து சேதமானதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக கோவையிலிருந்து நமது செய்தியாளர் கார்த்தி இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் கார்த்தி, தற்போது விவசாயிகளின் பிரதான கோரிக்கை என்னவாக உள்ளது? கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
வரண்யா, கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் சிறுமுகை உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று இரவு பலத்த சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்திருக்கிறது. இதன் காரணமாக 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் முறிந்து விழுந்து சேதமடைந்திருக்கின்றன. இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாழை விவசாயிகள் பெரும் இழப்பை சந்தித்து கவலையில் ஆழ்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக பவானி ஆற்றங்கரை பகுதிகளான மேட்டுப்பாளையம் மற்றும் சிறுமுகையில் வாழை விவசாயம் என்பது முதன்மை தொழிலாக இருந்து வருகிறது. குறிப்பாக சிறுமுகை பகுதியில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் வாழை பயிரிடப்பட்டு வருகிறது. நேந்திரன், செவ்வாழை, ரொபஸ்ட்ரா, கதிலி உள்ளிட்ட வாழை ரகங்கள் தமிழகம் மட்டுமல்லாது அண்டை மாநிலங்களுக்கும் இங்கிருந்து விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக கோடை வெப்பத்தினுடைய தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் நேற்று மாலை திடீரென வெயிலின் தீவிரம் குறைந்து பலத்த காற்றுடன் இரவில் மழை பெய்ய தொடங்கியது. இந்த மழை காற்றுடன் பெய்ததன் காரணமாக, பெரிய சூறாவளியின் காரணமாக மேட்டுப்பாளையத்தை அடுத்திருக்கக்கூடிய சிறுமுகை, மூளையூர், லிங்காபுரம், காந்தவயல், ஊழியூர், அம்மன்புதூர் உள்ளிட்ட கிராமங்களில் பயிரிடப்பட்டிருந்த லட்சக்கணக்கான வாழை மரங்கள் தற்போது முறிந்து சேதமடைந்திருக்கின்றன. அறுவடைக்கு இன்னும் சில வாரங்களே இருந்திருக்கக்கூடிய நிலையில் இயற்கை பேரிடரால் வாழை மரங்கள் வீணாகியுள்ளது. இந்த பகுதி மக்களிடையே ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்து இந்த பகுதி மக்கள் கூறும்போது, உழைப்பு முழுவதுமே தற்போது வீணாகி இருக்கக்கூடிய நிலையில் இயற்கை சீற்றத்தில் ஏற்பட்ட இந்த இழப்பிற்கு அரசு உரிய இழப்பீடு வழங்கி உதவ வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். வருண்யா.
கார்த்தி, விவரங்களுக்கு நன்றி.